அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வந்து காட்டன் ஷால் தான் பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி ஒரு கலர் பார்த்தோம், ரெண்டு டிசைன் பார்த்தோம். இன்ஷால்லா அந்த டிசைனை நீங்கள் பார்க்கணுன்னா முன்னாடி உள்ள வீடியோவை போய் பாருங்கள். நம்ம சேனல் உள்ள என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கோமோ எல்லா ஆஃபரையும் நீங்கள் பாருங்கள். நம்ம சேனல் உள்ளே போனால் எல்லா ஆஃபருமே தெரியும். இது வந்து ரெண்டு மீட்டர் ஷால் கிடையாது, ஒன்று தொண்ணூறு சென்டிமீட்ரு. நல்லா பெருசாகவே இருக்கும், நல்லா அகலமாகவும் இருக்கும். இது வந்து வெறும் தொண்ணூற்றம்பது ரூபா தான் இந்த ஷாலு. எத்தனை ஷால் எடுத்தாலுமே வெறும் ஐம்பது ரூபா ஷிப்பிங்கில் போட்டு தரோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே டெலிவரியும் பண்ணுறோம். இது தொழுவைக்காண்டி ஷால். இது தொழுவைக்கு போட்டுக்கலாம், புர்காக்கு போட்டுக்கலாம், சுடிதாருக்கு போட்டுக்கலாம், ஆல் இன் ஒன்று. இதில் நிறைய டிசைன் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு டிசைன் பார்த்தோம். அது அந்த நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். உள்ளே போய் இந்த கலரில் ஒன்று தான் இருக்குது. இன்ஷால்லா எதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். அதில் இது வந்து மெரூன் கலரு. என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்ப்போம். க்ரீனு, இது வந்து டார்க் க்ரீனு, இது பிஸ்தா க்ரீனு, இது பிளாக்கு, இது ராமா க்ரீனு, இது கிரே கலரு, இது வைலட் கலரு, இது வந்து ஸ்கை ப்ளூலேயே லைட் ஸ்கை ப்ளூ இருக்கிறதே லைட் கலரு. இது ஒரு கலரு வைலட்லேயே, இது பிஸ்தா கலர்லேயே லைட் பிஸ்தா, இது ரெட் கலரு. இதில் ஒன்று தான் இருக்குது, வேணா ஆர்டர் போட்டுக்கோங்க. இது வந்து வயலட் கலரு. இப்போதைக்கு வந்திருக்கிறது வந்து நாலு டிசைன் வந்திருக்கு. இன்ஷால்லா அதில் எந்த டிசைன் வேணாலும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஸ்கை ப்ளூ கலர் இது, இது ஆரஞ்சு, இது பாருங்க ரோஸ் கலரு, இது வயலட் கலரு, இது சாண்டலு, இது ரோஸ் கலரு, இது வெந்தய கலரு, இது க்ரீனு, பேரட் கிரீன் சொல்லுவாங்களா அது, இது ஒரு க்ரீனு, இது வந்து சாண்டலு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பூ போட்டு அருமையாக இருக்கும். ஃபுல்லாக பார்டர் ஃபுல்லாக பூவாக இருக்கும். நடுவில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டா இது ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கும். இன்ஷால்லா இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஏதாவது ஆர்டர் பண்ணுங்கள். இந்த ஷால் வந்து வெறும் தொண்ணூற்றம்பது ரூபா தான், ப்ளஸ் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். நீங்கள் எத்தனை ஷால் எடுத்தாலுமே ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங்கு. அதாவது இது வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாவில் நாங்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணுறோம். இது இந்த இதில் உள்ள இன்னொரு டிசைன் ஏதாவது பார்க்கணுன்னா முன்னாடி உள்ள வீடியோவை பாருங்கள், இல்லை பின்னாடி உள்ள வீடியோ பாருங்கள். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் உள்ள போய் என்ன என்ன கலெக்ஷன் இருக்கோ அதெல்லாம்.